ஒரு பொண்ணு இருக்கா, இவளுக்கு கீழே ஒரு பொண்ணு இருக்கா, எனக்கு மேல ஒரு அம்மா இருக்காங்க. அந்த மாதிரி தான் டிரான்ஸ்ஜெண்டர்ஸோட வாழ்க்கை. எங்களுக்குள்ளவே தத்து எடுத்து எங்களுக்கு பிடிச்சவங்களோட இருந்து அவங்க எங்களுக்கு நல்லது கெட்டது பார்த்து எங்களை இவ்வளோ தூரம் வளர்த்து இந்த மாதிரி ஆக்கியிருக்காங்க. எங்க அம்மா வளர்த்து இந்த மாதிரி இவங்க எல்லாரையும் வளர்த்து, இவங்க எல்லாருமே என் பொண்ணுங்க. இவங்க எல்லாரையும் வளர்த்து இவ எல்லாருமே வளர்த்து இப்போ பெரிய ஆள் ஆக்கியிருக்கேன். எல்லாருமே வரும்போது சின்ன பையனாக தான் வந்தாங்க. ஒரு ஒரு ஸ்டேஜ் தாண்ட தாண்ட அவங்களோட முன்னேறி எல்லாம் வந்திருக்காங்க. இவ ஒரு கிளாசிக்கல் டான்ஸர். இவ வந்து கிளாசிக்கல் டான்ஸ் கிளாசிக்கல் டான்ஸர். இவர் வந்து டான்ஸரு. இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அந்த மாதிரி ஒவ்வொரு திருநங்கையும் நாங்கள் வந்து படிக்க வச்சுட்டு தான் இருக்கிறோம். முன்ன முன்னோர்களில் வந்து பெக்கிங் பண்ணாங்க, செக்ஸ் ஒர்க் பண்ணாங்க. இப்போ வர திருநங்கையும் நாங்கள் நிறைய பேரை படிக்க வச்சுட்டு இருக்கோம். வேலைக்கு வேலைக்கு அனுப்புகிறோம். இவன் வந்து எயித்து முடிச்சிருக்கா. இவ இவளுக்கு அடுத்து மேல் படிப்பு படிக்கிறதுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நான் ஒரு என்ஜிஓவில் ஒர்க் பண்ணுறேன், தோழின்ற அமைப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
அவங்களோட இன்டர்வியூ. Okay, thanks.
திருமங்கல சீட்டு வாங்கிடுங்க. டபுள் டிக்கெட் போறவங்க போங்க. கோயில் இருக்கவங்க வெளியில இருக்க அந்த கொட்டா இருக்கு பாருங்க, அந்த லேடிஸ் அந்த கொட்டா கிட்ட கோயில வந்து கொடுங்க. உள்ள எடுத்துட்டு போகாதீங்க. திருமங்கல சீட்டு இருந்தாதான் உள்ள வந்து தாலி கட்டுவாங்க.
சட்டையெல்லாம் வீணாக போயிடுச்சு, வெள்ளை சட்டை.
வயசானவர்கள் கோயில் மேல ஒரு கேட்டுக்கொள்கிறோம். யார் கேட்டாலும் கொடுக்காமல் உங்க கையில கோயில் மேல தூக்கி போடும்படி கேட்டுக்கொள்கிறோம். கோயிலை எடுத்துன்னு மூலாச்சலத்துக்கு போங்க போங்க, அதெல்லாம் தூக்கி உங்க கையில தூக்கி மேல போடுங்க. ஆடா இருந்தாலும் கோழியா இருந்தாலும் எந்த உயிர் பலியா இருந்தாலும் அவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
வாங்க. ஊராட்சி மன்ற தலைவர் எங்க இருந்தாலும் ஈஓ கூப்பிடுறாங்க பாருங்க. நாட்டாரும் ஈஓ கூப்பிடுறாங்க. ஊராட்சி மன்ற தலைவர் எங்க இருந்தாலும் ஈஓ அம்மா கிட்ட போகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம குழந்தைய
ஆ அஞ்சு கொடுங்க. அஞ்சு இருக்கா? அவர் போடுறோம். என்ன தம்பி ஒன்று கூட விழ மாட்டேங்குது. ஆ
போட்டா எகிற மாதிரி வச்சிருக்காங்க, அந்த மாதிரி வச்சிருக்காங்க.
சரி சரி, ஆனால் நூறுரூவா, ஐம்பது ரூபா, இருபது ரூபா தாள் எல்லாமே இருக்குது. போட்டால் தான் எகிருது.
லீலா பேபி அம்மா ரொம்ப நன்றி.
சரிண்ணா சார்.
ஸோ அம்மாக்கு நான் பொண்ணமாவே அடாப்ட் பண்ணிச்சு. I feel very lucky. நீங்க இதே மாதிரி ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இயர் அடுத்த பெரிய பெரிய லெவலுக்கு பண்ணோம். நீங்க ஃபுல்லா சப்போர்ட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Thank you so much. And Kallakurichi மாவட்டத்தோடைய நாயக் சிந்து நாயக் அவர்களை அவங்களுடைய ஆ- பெரும் ஆதரவுடன் இந்த மேல்சாஸ் கூத்தாண்டவர் வெரி சப்போர்ட்டிவா நடக்குதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க சிந்து நாயக் அவர்களை ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் கள்ளக்குறிச்சி மாவட்ட சின்ன வீடு தலைவி சிந்து நாயக் பேசுகிறேன். ஏ ஏ இந்த ஏஆர்எம் வந்து எனக்கு வந்து இருபது வருஷமாக எனக்கு ஏஆர்எம் தெரியும். நான் வந்து இருபது வருஷ காலத்தில் சின்ன பொண்ணாக இருக்கும் போதே ஏஆர்எம்மில் வந்து பேர் எஜுகேட்டராக இருந்தேன். அப்புறம் வந்து ஃபீல்டு ஆஃபீஸராகவும் இருந்து எனக்கு வந்து நிறைய உதவிகள்லாம் நிறைய பண்ணியிருந்தார்.